வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 6 ரயில்களுக்கான நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. முழு நேரமும் மாற்றி அமைக்கப்படவில்லை, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஸ்டேஷன், ரொம்பவும் முக்கியமான ஸ்டேஷன். அந்த 6 ரயில்கள் என்ன, எந்த ஸ்டேஷனில் அந்த நேர மாற்றம் இருக்குது, என்னையிலிருந்து அந்த நேர மாற்றம் அமலுக்கு வருகிறது அப்படிங்கிற டீட்டெயிலை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் கன்னியாகுமரியில் இருந்து திப்ருகர் வரைக்குமே ஆப்ரேட் ஆகக்கூடிய, இந்தியாவின் மிக நீண்ட தூரம் ஆப்ரேட் ஆகக்கூடிய விவேக் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் 22503. இந்த விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் வருகிற ஜூன் 3ஆம் தேதி முதல் காட்பாடிக்கு வந்து செல்லக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக காலையில் 9:55 மணிக்கு காட்பாடி வரும். ஆனால் வர ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து கால் மணி நேரம் முன்னாடியே வந்துடப்போகுது. 9:40க்கெல்லாம் காட்பாடி ஸ்டேஷனை வந்து சேர்ந்துரும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ காட்பாடியில் இருந்து நம்ம நார்த்து போகணும் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் இந்த நேர மாற்றத்தை குறித்து வைத்துக் கொள்வது நல்லது. அதுக்கடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22502 நியூ தன்சுக்கியாவில் இருந்து, அதாவது அஸ்ஸாம் மாநிலத்தில் இருந்து SMVT Bangalore வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது காட்பாடிக்கு வழக்கமாக காலையில் 5:25க்கு வரும். இனிமேல் வருகிற ஜூன் 7ஆம் தேதியில இருந்து 10 நிமிடம் முன்பாகவே வந்துடும், 5:15க்கெல்லாம் வந்துடும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு இருக்குது. ஸோ இந்த வண்டியில் நம்ம பெங்களூர் போகணும் காட்பாடியிலிருந்து முடிவு பண்ணிட்டா ஜூன் 7லேருந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வந்து சேர்றது நல்லது. அதற்கடுத்து மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 18189 டாடா நகர் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ். கேரளாவுக்கு போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினானது நமக்கு ஒரு நல்ல கனெக்டிவிட்டியான ட்ரெயினாக இருக்கிறது. இதுவுமே காட்பாடி ஸ்டேஷனில் நேர மாற்றம் அப்படிங்கிறது வருகிறது. ஜூன் 3ஆம் தேதியில இருந்து இந்த நேர மாற்றம் அப்படிங்கிறது அமலுக்கு வருகிறது. வழக்கமாக 3:10 மணிக்கு வரணும். ஆனால் ஒரு 25 நிமிடம் முன்பாகவே ஜூன் 3ஆம் தேதியில இருந்து 2:45க்கெல்லாம் இந்த ரயிலானது காட்பாடி ஸ்டேஷனை வந்து சேர்ந்துவிடும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ முன்னாடி சொன்ன 3 ரயிலுமே காட்பாடி ஸ்டேஷனில் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய ரயில்கள் பெரம்பூர், சென்னையில் இருக்கக்கூடிய பெரம்பூரில் இருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின்கள், பெரம்பூர் வழியாக ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின்கள். இந்த ட்ரெயினுக்கான நேர மாற்றம் பெரம்பூர் ஸ்டேஷனுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி நம்ம பார்க்க போகிற நாலாவது ட்ரெயின் 22605. இப்போது ரீசெண்டாக எக்ஸ்டென்ஷன் பண்ண புருலியா திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ்ஸு. இந்த ரயிலானது வருகிற ஜூன் 3ஆம் தேதியில இருந்து பெரம்பூருக்கு வழக்கமாக மத்தியானம் 1:50க்கு வரும். ஆனால் ஜூன் 3ஆம் தேதியில இருந்து 10 நிமிடம் கழித்து 2 மணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பெரம்பூரில் இருந்து நம்ம திருநெல்வேலி போகணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் நமக்கு இன்னும் கூடுதலாக டைம் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து நம்ம ஏறிக்கலாம். அதற்கடுத்து ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22603 கரக்பூர் விழுப்புரம் எக்ஸ்பிரஸ். விழுப்புரம் வரைக்குமே இந்த ரயிலானது இயங்குகிறது. இதற்கான மாற்றத்தை எப்போ இருந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதியில் இருந்து இதற்கான மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. பெரம்பூருக்கு 2 மணிக்கு வரும், 1:50 கிடையாது.